krishnagiri யில் நடைபெற்ற எருதுவிடும் திருவிழாவில் பலியான நபருக்கு ஐம்பது லட்சம் இழப்பீடு வழங்க நுகர்வோர் சங்க மாநில பொதுச் செயலாளர் கோரிக்கை. krishnagiri மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் எருதுவிடும் திருவிழா நடைபெற்று வருகிறது. வருடந்தோறும் krishnagiri யிலும் மிகப்பெரிய அளவில் எருதுவிடும் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் krishnagiri பழையப்பேட்டையில் எருதுவிடும் திருவிழா நடைபெற்றது. முதல் மூன்று இடங்களுக்கான பரிசுத் தொகை அதிகம் என்பதால் ஏராளமான விருதுகளும் அதை காண ஏராளமான பொதுமக்களும் அப்பகுதியில் திரண்டு வந்து பார்வையிடுவது வழக்கம். அதேபோல் நடைபெற்ற மாபெரும் எருதுவிடும் விழாவில் திருப்பத்தூர் மாவட்டம் பொம்மிக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த நேசமணியின் மகன் அஜித் என்கிற இளைஞர் மாடு முட்டி சம்பவ இடத்திலேயே பலியானார். அஜித்தின் இறப்பிற்கு நேரில் சென்று அவரின் குடும்பத்தினருக்கு நுகர்வோர் சங்க மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் ஆறுதல் தெரிவித்து மாடு முட்டி பலியான இளைஞர் அஜித்தின் குடும்பத்திற்கு ஐம்பது லட்சம் இழப்பீடு வழங்க கோரிக்கை வைத்துள்ளார். இறந்த அஜித்தின் குடும்பம் மிகவும் எளிமையான நிலையில் உள்ளதாகவும் கூலி வேலைக்கு சென்றால்தான் உணவு, அவரது அண்ணன் ஏற்கனவே மாற்றுத்திறனாளி என்ற நிலையில் krishnagiri Palayapettai எருதுவிடும் நிகழ்ச்சியை நடத்திய விழா குழுவினரிடம் இழப்பீட்டை வசூல் செய்து தருவது அரசின் கடமை. ஏற்கனவே எருதுவிடும் திருவிழா அந்த இடத்தில் நடத்தக்கூடாது என பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் மாவட்ட நிர்வாகம் அனுமதியை வழங்கியுள்ளது என்றும் இது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி உள்ளது என்றும் தெரிவித்தார். ஆகவே இதற்கு மாவட்ட நிர்வாகம் பொறுப்பேற்று எருதுவிடும் திருவிழாவில் உயிரிழந்த நபருக்கு உடனடியாக நிவாரணம் வழங்கிட வேண்டியும் இதற்கு காரணமானவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டியும் சமூக ஆர்வலரும் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
krishnagiri யில பழையப்பேட்டை மாடு விடும் திருவிழா நடத்துனாங்க. இது நடத்தக்கூடாதுன்னு சொல்லி நான் பல இடங்கள்ல மாவட்ட ஆட்சியர், டிஆர்ஓ, தாசில்தாரு, ஆர்டிஓ கிட்ட நான் மனு கொடுத்தோம், இங்க நடத்தாதீங்கன்னு. ஏன்னாக்கா வருஷம் வருஷம் ரெண்டு பேர் சா மூணு பேர் சாகுறாங்க. இது வரைக்கும் அஞ்சு பேர் செத்துருக்காங்க. மீறியும் இவங்க வந்து எருது விழா நடத்துவதற்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. இதனால பாருங்க, திருப்பத்தூர் மாவட்டம் பொம்மிக்குப்பம் என்ற பொம்மிக்குப்பம் என்ற கிராமத்தை சேர்ந்த சேர்ந்த அந்த ஒரு மேஸ்திரி கூலி தொழிலாளி அஜித் குமார் வந்து அந்த மாடு பார்க்க வந்தாரு. அவரு மாடு முட்டி அதே இடத்துல செத்து போயிட்டாரு. அதே இடத்துல செத்து போயிட்டாரு. அநியாயமா இருக்குது, வயிறு தான் எரியுது. அது பாருங்க எப்படி அந்த இடத்துல அனுமதி கொடுத்தாங்க. நாங்க கேக்குறோம். நான் வந்து முதலமைச்சருக்கும் நான் புகார் ஒண்ணு அனுப்புனேன் நுகர்வோர் சார்புல. ஆனா அந்த பையன் போற இருபத்தி நாலு வயசு, வாழக்கூடிய வயசு, இன்னும் கல்யாணம் ஆகல. அந்த அந்த தம்பிக்கு ஒரு அண்ணனுக்கு கை கால் வர்றதில்ல. அப்பா அம்மா பாருங்க எல்லாம் கூலி வேலைக்கு செஞ்சு கஷ்டப்படுறாங்க. இவங்களுக்கு வந்து நான் என்ன கேக்குறேன்னா, அந்த எருது விடும் திருவிழா நடத்திய அந்த விழா குழுவினர் வந்து தலா ஐம்பது லட்சம் கொடுக்கணும். அதே போல மாவட்ட krishnagiri மாவட்ட நிர்வாகம் அவங்க ஒரு ஐம்பது லட்சம். ஆக இவங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் நஷ்டீடு வழங்க நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் கேட்டுக்கிறேன். இனி வரும் காலங்களில் அங்கு எருது விழா நடத்தக்கூடாது. எவ்வளவோ இருக்குது, அங்க போய் நடத்துங்க. ஆகவே அந்த விழா குழு நடத்திய அ- அனைவரையும் கைது பண்ணி அவங்க மேல நடவடிக்கை எடுத்து இவங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் இந்த குடும்பத்தார்களுக்கு வழங்கிடும் வழங்கிட வேண்டும். இவங்க பாருங்க, ஆதி திராவிட வகுப்பை சேர்ந்தவங்க, பாவம் ஏழைகள் கஷ்டப்படுறாங்க. ஆகவே இதன் மீது நடவடிக்கை மேற்கொண்டு மரியாதைக்குரிய krishnagiri மாவட்ட ஆட்சித்தலைவர், திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் இருவரும் கலந்து பேசி இந்த குடும்பத்தார்களுக்கு அதிக நிதி உதவி வழங்கிட நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்து சார்பில் நான் கேட்டுக்கிறேன்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish T V Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.